பாப்பா எல்லாரும் என்னடா செய்றீங்க? தோட்டம் செய்றீங்களா?
ஆமா
என்ன தோட்டம் அது? என்ன வேலைக்கு போறீங்க?
கொத்தமல்லி கொத்தமல்லி கொத்தமல்லி
கொத் கொத்தமல்லியா? அனன்யாவோடது என்ன தோட்டம்?
கொத்தமல்லி
எங்க? அனன்யா, மகாலட்சுமி என்ன தோட்டம்?
முரி
ஜஷ்மிதா என்ன பண்ற? தோட்ட தோட்டத்துக்கு வேலி பண்றியா? அப்புறம் செடி என்ன செடி போடுறது?
மிளகாத்தூள் மிளகாத்தூள்
மிளகா செடி போட போறீங்களா? சூப்பர். மிளகா வந்தானே எனக்கு கொடுங்க.
இது என்னோடது
அனன்யா அது அது என்னது கொத்தமல்லி உன்னோடதா? சூப்பர்டா. அனன்யா என்ன செடி போட போற? ஆ.
கொத்தமல்லி
கொத்தமல்லி தானே எல்லாருமே.
ம் நானும் போட்டிருக்கேன் நீ
சூப்பர்டா தங்கம். நீ என்னடா போட்டிருக்கீங்க? ம்.
அங்க பாருங்க வெங்காயமே கொத்தமல்லி வெங்காயமே நீ அங்க பாருங்க மிளகாய்
கொத்தமல்லியும் வெங்காயம் போட்டிருக்கீங்களா? ம். அது என்னதுடா? இது என்ன செடிடா?
கொத்தமல்லி
ஆ. என்னென்னமோ போட்டிருக்கீங்கடா.
அது கொத்தமல்லி
ஆ. பச்சை மிளகா செடியெல்லாம் இருக்கா? இது என்னடா வெங்காயம் ஒன்று முளைச்சிருக்கு. வெங்காயமா பூண்டாடா அது?
பூண்டு பூண்டு.
பூண்டா? சூப்பர்.